I am now happy to announce that there will be no income tax payable up to income of twelve lakh rupees.
தொடர் கோஷங்களால் நாடாளுமன்றத்தில் நிர்மலா சீதாராமனை எதிர்க்கட்சிகள் திக்குமுக்காட செய்த நிலையில் டெஸ்ட் மேட்ச் மோடில் ஆடிக்கொண்டிருந்த நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் திடீரென தன்னுடைய பட்ஜெட் உரையில் ஒட்டுமொத்த இந்தியர்களும் திரும்பி பார்க்கும் ஒரு அறிவிப்பை வெளியிட்டு சிக்ஸர் அடித்துள்ளார். அதுதான் பனிரெண்டு லட்சம் ரூபாய் வரை சம்பளம் வாங்கும் இந்தியர்கள் இனி வருமான வரி செலுத்த வேண்டாம் என்ற அதிரடியான அறிவிப்பு. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நாடாளுமன்றத்தில் இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டிற்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். இந்த பட்ஜெட்டில் வருமான வரி குறைக்கப்படுமா என்ற ஏக்கம் MIDDLE CLASS மக்கள் மத்தியில் பெருமளவில் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் அவர்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி அளிக்கும் அதிரடியான சூப்பர் அறிவிப்பை நிர்மலா சீதாராமன் வெளியிட்டுள்ளார். அதாவது ஆண்டுக்கு பனிரெண்டு லட்சம் ரூபாய் வருமானம் பெறுபவர்கள் இனி புதிய வருமான வரி முறைப்படி income tax செலுத்த தேவையில்லை என்று நிர்மலா சீதாராமன் அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பை நிதியமைச்சர் வெளியிட்ட அடுத்த நொடியே மோடி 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 என்று நாடாளுமன்றத்தில் கோஷம் எழுப்பியும் மேஜைகளை தட்டியும் பாஜக எம்பிக்கள் ஆரவாரம் செய்தனர். தற்போதைய அறிவிப்பில் புதிய வருமான வரி விதியின்படி ஆண்டுக்கு நான்கு லட்சம் ரூபாய் வருமானம் பெறுபவர்களுக்கு பூஜ்ஜியம் சதவீதம் மட்டுமே வருமான வரியாக வசூலிக்கப்படும். அதாவது எந்த விதமான வருமான வரியும் அவர்கள் செலுத்த தேவையில்லை. அடுத்து நான்கு லட்சம் முதல் எட்டு லட்சம் வரை வருமானம் பெறுபவர்கள் ஐந்து சதவீதமும், எட்டு லட்சம் முதல் பனிரெண்டு லட்சம் வரை பத்து சதவீதமும், பனிரெண்டு லட்சம் முதல் பதினாறு லட்சம் வரை பதினைந்து சதவீதமும், பதினாறு லட்சம் முதல் இருபது லட்சம் வரை இருபது சதவீதமும், இருபது முதல் இருபத்தி நான்கு லட்சம் வரை இருபத்தைந்து சதவீதமும், இருபத்தி நான்கு லட்சத்திற்கு மேல் வருமானம் பெறுபவர்களுக்கு முப்பது சதவீதமும் வரி விதிக்கப்படும் என்று தெரிவித்துள்ளனர். உதாரணமாக பனிரெண்டு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குபவர்களுக்கு எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் வருமான வரியாக வழக்கம் போல பிடித்தம் செய்யப்படும். ஆனால் இறுதியில் வருமான வரி தாக்கலின் போது ஃபைல் செய்து அதை மீண்டும் ரிபேட்டாக பெற்றுக்கொள்ள முடியும் என்கிறார்கள் வல்லுநர்கள். இந்நிலையில் இந்த புதிய வருமான வரி விதிப்பு முறையால் அரசுக்கு ஒரு லட்சம் கோடி இழப்பு ஏற்படும் என்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். புதிய வருமான வரி விதிப்பில் ஆண்டுக்கு பனிரெண்டு லட்சம் வரை வருமானம் பெறுபவர்கள் பத்து சதவீதம் வருமான வரி செலுத்த வேண்டும். ஆனால் ஆண்டு இறுதியில் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் செய்து வருமான வரி விலக்கு பெற்றுக் கொள்ளலாம் என்கிறார்கள் பொருளாதார நிபுணர்கள். மேலும் இந்த அறிவிப்பானது வருமான வரி செலுத்தாத அல்லது முறையாக ஃபைல் செய்யாத பலரையும் இந்த திட்டத்திற்குள் கொண்டு வந்து வருமான வரி தாக்கல் செய்ய ஊக்குவிக்கும் என்றும் நம்பப்படுகிறது. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனின் இந்த அறிவிப்பு MIDDLE CLASS மக்களுக்கு, குறிப்பாக ஐடி இளைஞர்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது.